ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு லோடு ஏற்றிட்டு போனோம். போகும்போதே கரெக்டாக வேல்டேக் வெள்ளானூரில் இருந்து ஏற்றிட்டு போயிருந்தோமா. அப்போது சென்ட்ரல் கிட்ட வால்டாக்ஸ் ரோடு ஏற்றிட்டு போனோம். போனால் கரெக்டாக எடுத்து போய் ட்ராப் லொக்கேஷனில் வண்டி நிறுத்திட்டு பார்த்தா காற்று கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே இருக்குது. லைட்டாக முன்னாடி மூவ் பண்ணி பார்த்தா ஆணி ஒன்று ஏறி இருக்குது. சரி என்னடா பண்ணுறது, இது ஆணி ஏறி இருக்குது. ஆனால் நம்ம வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே கம்பல்சரி வந்து இன்ஜின் ஆயில் இருக்கா, அப்புறம் ரேடியேட்டரில் கூலண்ட் ஆயில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அப்புறம் 4 டிஸ்க்லேயும் நல்லா காற்று கரெக்டாக இருக்கா எல்லாம் செக் பண்ணிட்டு தான் வண்டி எடுப்போம். அப்போ எடுக்கும் போதெல்லாம் கரெக்டாக தான் இருந்து போய் ஏற்றிக்கிட்டு லோடு ஏற்றிக்கின்னு வரும்போது எங்கேயோ ஒரு ஆணி ஏறி இருக்குது, சின்னதாக ஒரு ஆணி. சரி அதை எடுத்துன்னு வந்து ட்ராப் லொக்கேஷனில் வண்டி நிறுத்திட்டு வெயிட் பண்ணால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காற்று இறங்குது. இறங்குன உடனே லோடை ஃபஸ்ட்டு கீழே இறக்கிட்டு அப்படியே எங்கே பஞ்சர் கடை இருக்கும் பஞ்சர் கடை இருக்கும்னு தேடின்னு போனால் அப்படியே போயிட்டு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் அப்படியே you turn பண்ணி அப்படியே வரும்போது பார்த்தா ஒரு பஞ்சர் கடை. ஒரு அண்ணா உட்காந்துருந்தார். நம்மக்கிட்ட என்னடான்னா ஜாக்கி இல்லை. ஜாக்கி நம்ம ஜாக்கி தான் தம்பிக்கிட்ட கொடுத்துட்டோம். தம்பி தான் அண்ணா தரேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோன்னா சரி அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்மக்கிட்ட ஜாக்கி இல்லாதனால அப்படியே போயிட்டு அந்த பஞ்சர் கடைக்கார அண்ணாக்கிட்டே கேட்டேன், அண்ணா ஜாக்கி இல்லைண்ணா. நான் சரி நம்மக்கிட்ட இருக்குப்பா ஜாக்கி, ஏற்று போட்டு நல்லா கைட்டி கைட்டுன்னு கைட்டி எடுத்துன்னு வாப்பா அப்படின்னாரு. சரி அந்த ஜாக்கி எடுத்துன்னு போயிட்டு போட்டால் டப்புன்னு அடிச்சு தூக்கி நிற்க வச்சிருச்சு வண்டியை. அதுக்கப்புறம் கைட்டி டயரை கழட்டி டிஸ்கை கழட்டி எடுத்துன்னு வந்து கொடுத்த உடனே அவர் பட்டுன்னு பிடுங்கி எடுத்துட்டார் ஆணியை. காற்று அப்படியே ஸ்லோவாக இறங்குது, சின்ன ஆணி. அதுக்கப்புறம் உடனே டப்புன்னு டயரை கழட்டி எடுத்து டியூப்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு ஆணியை பிடுங்கிட்டாரா. ஒரே ஒரு பஞ்சர் தான் ஆயிருந்தது. பரவாயில்லப்பா, சின்ன ஆணி தான் குத்துனதுனால பரவாயில்ல, டியூப்பு மிச்சம். பெரிய ஆணி குத்திருந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் கொளுத்து கிழிச்சிருந்துச்சுன்னா டியூப்பும் போயிட்டு டயரும் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். உன்னோட நல்ல நேரம் பரவாயில்ல, சின்னதாக ஒரு ஆணி குத்திருக்கு, காற்று குறைவாக இறங்கிருச்சு அப்படின்னு சொன்னார். சரி நான் பரவாயில்ல போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சரை போட்டார். பஞ்சரை போட்டால் எவ்வளோண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன். 130 ரூபான்னு சொன்னார். பரவாயில்லையே இவர்கிட்ட கம்மியாக இருக்குது போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா ஈசிஆரில் ஒரு டைம் போய் ஒரு பஞ்சர் போட போனேன். அடப்பாவி பையிலே என்னடா இவ்வளோ ரேட்டு சொல்கிறன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. 150 ரூபாங்கிறான். சரி நான் கைட்டி போட்டுறேன். ஆஹா கைட்டுறதுக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வேணும் அப்படிங்கிறான். அப்போ கைட்டி போட்டாக்கா 200 ரூவா, கைட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாக்கா 150 ரூபா அப்படின்றான். அடப்பாவி உனக்கு கழட்டுறதுக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ராவா, அதை நானே கழட்டி கொடுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கைட்டி எடுத்து போய் அவங்ககிட்ட கொடுத்த உடனே, ஏன்னா வேறு வழி இல்லை, நம்மளது பஞ்சர் ஆயிடுச்சு, அப்போ அதை விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கைட்டி எடுத்து போய் பஞ்சர் போட்டேன். அதனால தான் நான் நினச்சி முன்னாடியே கேட்டேன். 130 ரூபா பரவாயில்ல, சந்தோஷம் நண்பர்களே. வரல இங்கே வந்து.